இன்று ஒரு சிலரை நாம் இந்த வாழ்க்கையில் சந்தித்திருப்போம். நல்ல திடகாத்திரமாக இருப்பார்கள், உடலும் வலுவாக இருந்திருக்கும், எடையும் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் திடகாத்திரமாக இருக்கும் பொழுது திடீரென்று சிறிது காலம் கழித்து அவரை பார்த்தால் அவர் உடம்பெல்லாம் குறைந்து எடை குறைந்து அது ஒல்லியாக அவர் நாம் பார்க்கும் பொழுது மெலிந்திருப்பதை நாம் காணுகின்றோம் சிலரை. காரணம், எதிர்பாராது நடக்கக்கூடிய சம்பவங்கள் அவர்கள் மனதை பாதித்து இந்த உடலையும் கரைத்து விடுகின்றது. அதாவது அவர்கள் சந்தர்ப்பத்தால் சுவாசித்த சில தாங்க முடியாத சில நிகழ்ச்சிகளோ சம்பவங்களோ அதை அவர்கள் பாதிக்கும்படியாக ஆகும் பொழுது அதையே எண்ணி அதையே நினைத்து அதையே சுவாசித்து அதையே அவர்கள் மீண்டும் மீண்டும் எண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த உணர்வலைகளை அந்த சுவாசமே அவர்கள் உடலை கரைத்து விடுகின்றது. நோயினால் அல்ல, அந்த உணர்வு. உதாரணமாக நூறு பவுண்ட் எடை இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால் அவர் நம்பிக்கையாக வைத்த ஒரு பொருளையோ மற்ற இதையோ ஒருவர் திடீரென்று நமக்கு சொந்தமான நாம் பத்திரமாக வைத்திருந்த பொருளை திடீரென்று அவர் அனைத்தையுமே தனக்குகந்ததாக எப்படியோ நம்மிடம் அபகரித்தோ திருட்டு திருட்டுத்தனம் செய்தோ ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றி நம்மிடம் இருந்து நம்முடைய சொத்தை அவருடைய சொத்தாக ஆக்கிக்கொண்டார். அது மட்டுமல்லாது நம் மீது பழிகளையும் சுமத்துகின்றார், கடனையும் சுமத்தி விடுகிறார் என்று எதிர்பாராது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நம்முடைய மனம் எப்படி புண்படும், நம் மனம் எப்படி நொந்து போகும். அடப்பாவி, எல்லாவற்றையும் உன்னிடம் கொடுத்து நம்பிக்கையாக அல்லவாக வைத்திருந்தேன், உன்னை நல்லவன் என்று நான் நம்பி இப்படி ஏமாற்றி விட்டாயே என்று அவனை சொல்லிவிட்டு, இப்படி என்னை ஏமாற்றி விட்டான், இப்படி என்னை செய்து விட்டான், எனக்கு எப்படியோ பல சிக்கல்களை உண்டு செய்து விட்டான், நாளைக்கு நான் என்ன செய்வேன், நான் இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்வேன், இது எந்த நிலை என்று புரியாதபடி ஏமாற்றி விட்டான், ஏமாற்றப்பட்டேன், ஏமாந்து விட்டேன் என்று இந்த உணர்வை ஏங்கி இதை சுவாசிக்க சுவாசிக்க நூறு பவுண்டு உள்ள எடை அந்த உடல் தளர்ந்து சிறுக சிறுக எடை குறைவதை பார்க்கலாம். எனவே இதை இவ்வாறு கேள்விப்பட்டு சொன்ன உடனே அந்த உணர்வுகள் தளர்ந்துவிடும். அந்த உணர்வுகள் உடனே ஆவியாக மாறி எடை குறைவதை காணலாம். என்றால் இதை குருநாதர், நீங்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் ஒரு பத்து நிமிடத்திற்குள் நீங்கள் எடையை பார்த்தீர்கள் என்றால் எவ்வளவு எடை குறைகிறது என்று உங்களுக்கு தெரியும். என்றால் இதை ஏன் சொல்லுகிறார், எதற்காக சொல்லுகின்றார், எந்த அடிப்படையில் சொல்லுகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக விநாயகர் சதுர்த்தி களிமண்ணால் விநாயகரை நாம் செய்து அதற்கு வேண்டிய மற்ற எல்லாம் செய்துவிட்டு கடைசியில் அதை களிமண்ணை அந்த விநாயகர் சிலையை கடலிலே கொண்டு போய் நாம் கரைக்கின்றோம். ஆக இதனுடைய உட்பொருளே இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாது சிறு வயதிலிருந்து அல்லது தாய் கருவிலிருந்து அல்லது போன ஜென்மத்திலிருந்து இப்படி எத்தனை ஜென்மங்களிலிருந்து நம்மை அறியாது சேர்த்து கொண்ட எத்தகையோ தீய வினைகள், சாப வினைகள், பாவ வினைகள், பூர்வ ஜென்ம வினைகள், இதையெல்லாம் நமக்குள் வினைகளாக தொடர்ந்து இருக்கின்றது, நமக்குள் இயங்கிக் கொண்டுள்ளது.
அந்த வினைகளைத்தான் கரைக்கும் நிலையாக அது விநாயகர் பொம்மையாக அது செய்யும்படி செய்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த விநாயகர் சதுர்த்தி என்று மகரிஷி சக்தி நாங்கள் அனைவரும் பெற வேண்டும். அந்த மகரிஷி சக்தி எல்லோரும் பெற வேண்டும். எங்களை அறியாது சேர்ந்த இத்தகைய சாப வினை, தீய வினை, பூர்வ ஜென்ம வினை நீங்க வேண்டும் என்று இப்படி மக்கள் அனைவரும் ஏகோபித்த நிலைகள் இப்படிப்பட்ட அருள் உணர்வுகளை பெருக்கி தீமைகளை அகற்றிடும் சக்தியாக செயல்படும் பொழுது நாம் ஈர்க்க மறுத்த, நாம் நுகராது தடுக்கக்கூடிய அந்த தீய வினைகள் அது அகன்று சென்று கடலிலே சென்று அது கரைந்து விடுகின்றது. ஆக அதைத்தான் கடலிலே கரைப்பதாக காட்டுகின்றார்கள். ஆக அந்த தீமைகளை எப்படி அங்கே கரைய வேண்டும் என்று சொல்லுகின்றோமோ இது போன்றுதான் முதலிலே சொன்னது போன்று, அதாவது எதிர்பாராத சில செயல்களை, சில சம்பவங்களை, சில நிகழ்ச்சிகளை நாம் கேட்க நேர்ந்தால், நகர நுகர நேர்ந்தால், அனுபவிக்க நேர்ந்தால், நுகர்ந்த உணர்வு எப்படி நம்மை அந்த உணர்வலைகள் உடலில் உடலில் இருக்கக்கூடிய சக்திகளை, நல்ல சத்துக்களை ஆவியாக குறைத்து நம் உடலையே மெலியும்படி செய்கின்றதோ இது போன்றுதான் இந்த தீய வினைகளையும் சாப வினைகளையும் பூர்வ ஜென்ம வினைகளையும் கரைக்க வேண்டும், ஆவியாக மாற்றச் செய்ய வேண்டும். தீமைகளை கரைத்து ஆவியாக மாற்ற வேண்டும். அந்த தீமைகளை கரைத்து ஆவியாக மாற்றுவதற்கு பெயர்தான் விநாயகர் சதுர்த்தி. அவை எப்படித்தான் விநாயகர் சதுர்த்தி என்று ஞானிகள் நம்மை பூஜிக்க செய்தார்கள். ஆக இதைத்தான் விநாயகரை நாம் பூஜிக்காத ஆலயத்திற்குள் சென்றால் பலனில்லை என்று சொன்னது உட்பொருளே நாம் எந்த வினையை சேர்க்க வேண்டும், எந்த வினைகளை கரைக்க வேண்டும் என்று தெரிந்து தெளிந்து தெளிவான வாழ்க்கையில் நாம் வாழ்ந்தோம் என்றால் இந்த வாழ்க்கையில் நம்மை அறியாது எத்தனை இருளான நிலைகள் அது நம்மை அறியாத தீய வினைகளாக நம்மை ஆட்டி படைக்கும். அதிலிருந்து நாம் விடுபடக்கூடிய சக்தியாக அந்த மெய் உணர்வின் தன்மைகளை, மகா ஞானிகளுடைய உணர்வுகளை நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுக்கும் சேர்க்கப்பட்டு அந்த உடலுக்குள் ஒட்டிய உடலுடன் ரெண்டரை கலந்த அந்த தீய வினைகளை விநாயகரை கடலிலே கரைப்பது போன்று அந்த மெய்ஞானிகள் உணர்வுகளை நாம் எடுத்துக்கொண்டே வந்தால், துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எடுத்துக்கொண்டே வந்தால், சப்தரிஷி மண்டல உணர்வை எடுத்துக்கொண்டே வந்தால் அந்த தீய வினைகளை அந்த கடலிலே கரைத்த விநாயகர் போன்று கரைத்துவிடும். நம் உயிரான்மா அழியா ஒளி சரீரம் பெற முடியும். நம் ஆன்மா வலுப்பெறும். நாம் இந்த உடலுக்கு பின் மகா ஞானிகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சப்தரிஷி மண்டல எல்லையை அடையலாம். ஆக தீமைகளை ஆவியாக கரைக்க வேண்டிய முறையைத்தான் விநாயகர் சதுர்த்தி என்று ஞானிகள் நமக்கு கொடுத்துள்ளார்கள். ஆகவே நாம் வினைகளை கரைக்க வேண்டிய முறை இதுதான். வினைகளை கரைத்து நல்வினையை நமக்குள் சேர்த்து உயிரோடு ஒன்றி அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்பதே இந்த உபதேசத்தினுடைய சாராம்சம்.